கோவை கவுண்டம்பாளையம் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் பதிமூன்று வீடுகளில் நடைபெற்ற தொடர் கொள்ளை வழக்கில் முக்கிய ஆதாரங்களின் அடிப்படையில் குனியமுத்தூர் சுகுணாபுரம் மைல்கல் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ஆயூப் கான் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளை வழக்கில் ஈடுபட்ட மூவருடன் ஆயூப் கானும் ஒரே வீட்டில் வசித்து வந்ததாகவும் சந்தேகத்தின் பேரில் அவரது இல்லத்தில் தங்கியிருந்த மேலும் பனிரெண்டு பேரையும் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றதாகவும் தெரிகிறது. சிசிடிவி கேமரா காட்சிகளில் கிடைத்த தகவலின் மூலம் கொள்ளையர்கள் பயன்படுத்திய ஆட்டோ வாகனத்தின் பதிவு எண் கண்டறியப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயூப் கானை கைது செய்து நடந்த விசாரணையில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு சமயங்களில் அவரது ஆட்டோவை பயன்படுத்தி வந்ததும் அவர்களுக்கு அவ்வப்போது அவர் வாகனம் ஓட்டி உதவி செய்ததும் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ஆயூப் கானை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கவுண்டம்பாளையம் தொடர் கொள்ளை வழக்கில் மொத்தம் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை டிசம்பர் ஒன்று அன்று தெரிவித்துள்ளது.